நம் ஊரை விட்டு வெகு தூரத்தில் ஒரு அழகான காடு இருந்தது. அந்தக் காட்டில் பல உயிரினங்கள் வாழ்ந்து வந்தன. இந்த கதை ஒரு அழகான காலைப் பொழுதில் தொடங்குகிறது. அதிகாலையில் சூரியன் உதித்தான். வானம் நீலமாக மின்னிக் கொண்டிருந்தது. வனத்தில் பறவைகள் பாட்டுப் பாடின. அந்த வனத்தில் ஐந்து சிறந்த நண்பர்கள் வாழ்ந்தார்கள். நரி, ஆமை, குதிரை, யானை மற்றும் ஒரு வேடிக்கையான கழுதை. இவர்கள் எல்லோரும் வெவ்வேறு விதமாக சிறப்பானவர்கள். நரி மிகவும் புத்திசாலி. ஆமை மெதுவாக நடந்தாலும் நிதானம் மிகுந்தது. குதிரை பறக்கிற வேகத்தில் ஓடக்கூடியது. யானை பெரியதும் வலிமையும் கூடியது. அவர்களுடன் ஒரு வேடிக்கையான நண்பனும் இருந்தான். கழுதை. அவன் எப்போதும் சின்ன சின்ன பாடல்கள் பாடிக்கொண்டே மகிழ்ந்து கொண்டிருப்பான். பந்தய யோசனை. அந்த நாள் காலையில் நரி சொன்னது, நாம் அனைவருக்கும் ஒரு போட்டி வைத்துக் கொள்வோமா? நண்பர்கள் அனைவரும் ஒருமித்த குரலில் கேட்டார்கள், என்ன போட்டி? தூரத்தில் ஒரு பெரிய மரம் தெரிகிறதே, அந்த மரத்தை முதலில் யார் போய்த் தொடுவார்கள் என்பதுதான் போட்டி என்று சொன்னது நரி. இதைக் கேட்டதும் ஆமை மெதுவாகத் தலையாட்டியது. குதிரை குதித்து மகிழ்ந்தது. யானை மென்மையாக சிரித்தது. கழுதை குஷியில் சத்தமாக பாடியது. நண்பர்கள் அனைவரும் சந்தோஷமாக சரி என்றார்கள். போட்டி ஆரம்பித்தது. அனைவரும் ஒரு பெரிய மரத்தை நோக்கி பயணம் ஆரம்பித்தனர். குதிரை காற்றைப் போல் வேகமாக ஓடியது. நரி துள்ளி குதித்து வேகமாக ஓடியது. ஆமை மெதுவாக நகர்ந்தது. ஒரு இடத்தில் கூட நிற்கவில்லை, நகர்ந்து கொண்டே இருந்தது. யானை தண்ணீர் கூட குடிக்காமல் மெதுவாகவும் அமைதியாகவும் நடந்தது. கழுதை மட்டும் லா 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 என்று சத்தமாக பாடியபடி நடனமாடியபடி ஓடியும் நடந்தும் கொண்டிருந்தது. அவர்கள் நடக்கும் வழியில் ஒரு பெரிய ஆறு வந்தது. ஆற்றைப் பார்த்தவுடன் நண்பர்கள் அனைவரும் நின்றார்கள். இப்பொழுது குதிரை நரியைப் பார்த்து, என் முதுகில் ஏறிக்கொள் என்று கூறியது. நரி ஒரு துள்ளி குதித்து குதிரை முதுகில் ஏறியது. திரு திருவென்று முழித்த கழுதையைப் பார்த்து யானை சொன்னது, நீ என் முதுகில் ஏறிக்கொள் என்று கூறியது. கழுதை ஒரே துள்ளலில் யானை முதுகில் ஏறி அமர்ந்தது. பின்னர் மெதுவாக வந்து சேர்ந்த ஆமை ஆற்றைப் பார்த்து மெதுவாக சிரித்தது. சிரித்தபடியே யானையை திரும்பிப் பார்த்து, எனக்கு நீந்தத் தெரியும், ஆனால் நான் உங்களுடன் வர விரும்புகிறேன். நானும் உன் முதுகில் ஏறிக்கொள்ளட்டுமா என்று கேட்டது. அதற்கு யானை சிரித்தபடி, நீயும் என் முதுகில் ஏறிக்கொள் என்று யானை குனிந்து அமர்ந்தது. ஆமையும் கழுதையுடன் சேர்ந்து யானை முதுகில் ஏறிக் கொண்டது.
முடிவில் அனைவரும் ஒன்றாக அந்த பெரிய மரத்தை அடைந்தனர். வேகமாக நடந்து வந்த களைப்பில் நண்பர்கள் அனைவரும் மர நிழலில் அமர்ந்தார்கள். அப்போது நரி கேட்டது, யார்தான் இந்த பந்தயத்தில் வெற்றி பெற்றது? யானை மெதுவாக புன்னகையுடன் சொன்னது, வெற்றி நம் அனைவருக்கும் தான். நாம் அனைவரும் ஒன்றாகவே இந்த இடத்தை வந்து அடைந்து விட்டோம். யாரும் தோற்கவில்லை. அதுதான் உண்மையான வெற்றி. இதைக் கேட்ட கழுதை சத்தமாகப் பாடியது. நரியும் குதிரையும் சந்தோஷமாக நடனமாடியது. ஆமை தலையை மெதுவாக மகிழ்ச்சியாக தலையை ஆட்டியது. யானை தும்பிக்கையைத் தூக்கி மகிழ்ச்சியாக பிளிறியது. கதையின் நெறி: வேகம், புத்திசாலித்தனம், வலிமை எல்லாம் முக்கியம். ஆனால் உண்மையான வெற்றி நீங்கள் வெற்றி பெறுவது மட்டுமல்ல, உங்கள் நண்பர்களையும் சேர்த்து வெற்றி பெற வைப்பதுதான் உண்மையான வெற்றி.